அது வரைக்கும் நின்னுங்க நாங்க.
ஹாய் மக்களே, ஃபைனலாக நாங்கள் வந்து எங்களோட சொந்த ஊருக்கு வந்துட்டோம். எங்கள் ஊர் பேர் வந்து சம்மங்குளங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இயற்கை சூழல் நிறைந்த ஒரு இடம். எங்கள் ஊர் ஃபுல்லாமே விவசாயம் தான் அதிகமாக பண்ணுவாங்க. வீட்டுக்கு வந்த உடனே பூஞ்செடியிலேருந்து கொஞ்சம் பிச்சிப்பூ பூத்துருந்துச்சா, அங்கே வந்து நமக்கு மூணாரில் வந்து நான் பூ அதிகமாக வைக்க மாட்டேன், நீங்கள் வீடியோஸ்லேயே பார்த்துருப்பீங்க, பூ கிடைக்காது அப்படிங்கிறதுனால இங்கே வந்த உடனே பூஞ்செடியில் நிறைய பிச்சிப்பூ இருந்துச்சு. அதெல்லாமே பறித்து உட்காந்து கட்டி தலையில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாசலில் வந்து பத்தியெல்லாம் பொருத்திடலாம் அப்படின்ட்டு பத்தி எடுத்து பொருத்திட்டு பூ கட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. பூ வந்து எனக்கு ஓரளவுக்கு நல்லா கட்டுவேன். அங்கே வந்து நமக்கு பூ கட்டுறதுக்கெலாம் நேரம் கிடையாது, பூவும் கிடைக்காது. அதனால இங்கே வந்த உடனே ஃபஸ்ட்டு தலையில் பூ வைக்கணும்னு ரொம்ப ஆசை. எங்கள் ஊரை பொறுத்தளவுக்கு இங்கே வந்து ஒரு பெரிய ஆறு இருக்குது, டேம் இருக்குது. தண்ணிக்கு வந்து இங்கே எப்போதுமே பஞ்சமே இருக்காது. வருஷத்தில் 12 மாதமுமே இங்கே வந்து ரொம்ப செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஊர். யாருக்கெல்லாம் எங்கள் ஊர் தெரியும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட சொந்த ஊர் எது அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.